Tissue sarees show பண்ணட்டுங்களா? கண்டிப்பாக பண்ணுறேன் மேம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர் saree. சூப்பரான ஒரு க்ரீன் கலர் saree, நல்ல ஒரு பட்டு saree டைப்பில் வெறும் 350. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே கிடைக்காது. வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு வெட்டிங் கலெக்ஷனுங்க. வெட்டிங் கலெக்ஷன்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு திராட்சைப்பழ கலருக்கு ஒரு க்ரீன் கலரில் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி. சாரியோட நான் கலர் காட்டுறேன் பாருங்க. டபுள் கலர், ஒரு திராட்சைப்பழ கலரும் ஒயின் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் மிஸ்டேக் இல்லைங்க. மிஸ்டேக் இருந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். மிஸ்டேக் இல்லை இதில். வெறும் 500 plus shipping. Like and subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நான் 250 350 கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி காட்டுவேன். ஓகேவா? சூப்பரான ஒரு plain saree without blouse. Blouse வராது. வெறும் 200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ளவுஸ் பீஸ் வராது. வெறும் 200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 200. இந்த ஹனி கலருங்களா? வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்க. நல்ல ஒரு முகூர்த்தப்பட்ட ஹனி கலரு, ரொம்ப சூப்பரான ஒரு முகூர்த்தப்பட்டு சாரி. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்பவே சூப்பரான சாரி. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் இந்த மாதிரி வெட்டிங் கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நல்ல ஒரு பட்டு சாரி. இந்த பட்டு சாரி யாருக்கு வேணும்? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 350 ரூபாங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு பட்டு சாரி. பட் ஆனால் எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். நீங்கள் 5 நிமிஷம் லேட்டாக வந்தாலுமே கண்டிப்பாக இந்த சாரி உங்களுக்கு 350 ரூபாய்க்கு கிடைக்காது. சாரியே இருக்காது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு pure cotton saree. Pure cotton saree உங்களுக்கு சில்வர் லைட்டாக சில்வர் வர மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பரான பியூர் காட்டன் உங்களுக்கு பிளைன் சாரியாக வரும். வெறும் 300 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க. யாருக்கு வேணும்? 300 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் 300 ரூபாய் வித் பிளவுஸோட வந்துடும். நல்ல ஒரு பியூர் காட்டன் saree. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தாங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே. நெக்ஸ்ட் ஒன் பட்டு saree பாருங்க. வெறும் 350. சாமிக்கு கோவிலுக்கெல்லாம் கூட தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நம்மளுமே வியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வித் பிளவுஸோட வந்துடும். வித் பிளவுஸோட வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் சைட் பார்டர் பட்டு சாரீலாம் வரும் இல்லைங்களா, ஒன் சைட் பார்டர், அதே மாதிரி சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது இந்த saree. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி சாரீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. சூப்பராக இருக்குது. இதில் எதுவும் மிஸ்டேக்குமே எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. கோவிலுக்கு கொடைக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பைத்தானி மாடல். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காட்டன் மெட்டீரியல் இல்லைங்க. முந்தானி தான் ஹைலைட்டு. முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த சாரி வேணான்னு யாருமே சொல்ல மாட்டீங்க. முந்தானி பாருங்க, வேற லெவலு. முந்தானி வேற லெவல்ல இருக்குங்களா? சூப்பரான ஒரு பைத்தானி மாடல். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் பியூர் மெட்டீரியலு, ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரக்கூடிய டிசைன். ஓகேங்களா? வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு சூப்பரான ஒரு saree. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது மேம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு saree. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் லாஸ்ட் ஒரு பீஸ் தாங்க இருக்கு. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் பேட்டர்ன்லாம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் திரும்ப இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்காது கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்லேயே இன்னொரு பட்டு saree. இது வந்து முந்தானை நல்லா ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கு. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு saree. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நல்ல ஒரு வெறும் 350 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு பட்டு saree. Border நல்லா கோர்வை பார்டரு, நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிளைன் saree, கோர்வை பார்டர், கான்ட்ராஸ்டான முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்டாக வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த saree. Miss பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கிடைக்காது. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த saree யாரோ ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 999 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான ஒரு முகூர்த்த பட்டு புடவைங்க. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கிரே கலர் கிடையாது, ஃபுல்லாக கிரே, ப்ளூவு, க்ரீன் மூணுமே மிக்ஸ் பண்ண ஒரு கலர் சூப்பராக இருக்குங்க. கலர் நேரில் பார்க்கறதுக்கும் வேற லெவலில் இருக்குது, பேஸ்டல் டோனில். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். இது பாருங்க, ஆன்லைன்லயே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு வெட்டிங் கலெக்ஷன் அப்படின்னா கண்டிப்பா இந்த கலர்ல தான் வரும். உங்களுக்கு அதே சேம் கலர்லயே நல்ல ஒரு வெட்டிங் கலெக்ஷன், வெறும் 999 free shipping. Online trending wedding collection கலர்ல இது ஒரு கலரு சூப்பரா இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் எதுவும் இல்லாம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 999 free shipping. Free shipping வந்து ஆல் ஓவர் இந்தியா வரும். இது கலர் பார்த்தீங்கன்னா பிளட் ரெட் கலர், ஓகேங்களா. இதுலேயே மெரூன் கலர் வேணாலும் இருக்கு, இதில் மெரூன் வேணாலும் இருக்கு. நீங்கள் ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 999 free shipping. Victoria ma'am, hi ma'am. Singapore போயிட்டதுனால miss பண்ணிட்டீங்களா லைவ்ல? ஓகே ஓகே மேம். இனிமேல் ரெகுலராக பார்ப்பீங்களா மேம்? வந்துட்டீங்களா ஊருக்கு? டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், பிளட் ரெட் கலருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 999 all over India free shipping இருக்கு. நெக்ஸ்ட்டும் ஒரு பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா 999 rupees, all over India free shipping. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு mustard yellow with pink colour combination, 999 all over India free shipping.
சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே ரிப்ளை வந்துருச்சுங்க. ரிப்ளை வந்த உடனே பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடுவீங்க. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். Yellow colour, yellow with pink. ரொம்ப சூப்பரான saree. Price வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 999, all over India free shipping. ஃபாஸ்ட்டாக booking பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க கிடைக்கும் இந்த saree. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் மந்த்தா மேம்? ஓகே ஓகே மேம். ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷோ பண்ணுறோம். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பியூர் காட்டன், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த பியூர் காட்டன் saree வெறும் 399. யாருக்கு வேணும்? டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் saree வெறும் 399. ரன்னிங் பிளைனான பிளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலருங்க. Pastel green colour with thread work வந்து பீச் கலர்ல த்ரெட் ஒர்க். ரொம்ப சூப்பரான ஒரு பியூர் காட்டன் saree. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பியூர் காட்டன் saree உங்களுக்கு வித் பிளவுஸ் ரன்னிங் பிளைனான பிளவுஸ் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸுங்க. மிஸ் பண்ணாம ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். Pure cotton saree. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கே தெரியும், நம்ம ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் போட்டுகிட்டே தான் இருக்கோம். மிஸ் பண்ணிடாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்.
இதுலேயே வந்து இன்னொரு கலர் இருக்குது. அந்த கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு லாவெண்டர் ஷேட்லேயே சூப்பரான ஒரு லாவெண்டர் ப்ளூ கலரு, ரொம்ப சூப்பரான ஒரு ரெட் கலர் த்ரெட் ஒர்க்கில் வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். பியூர் காட்டன் சாரீங்க. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் சாரீ, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பனாரசி டைப்பில் ஒரு சாரீ, ஒரு ஃபேன்சி சாரீ தான், பனாரஸ் டைப்பில் வரும். வித் முந்தானி ஜாக்கெட் எல்லாமே உங்களுக்கு த்ரெட் வீவிங்கில் கொடுத்துருக்கு. முந்தானி ஜாக்கெட் எல்லாமே த்ரெட் வீவிங்கில் கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு பீஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இங்கே வந்து மிஸ்டேக் இருக்குது. சும்மா மைல்டாக தான். அதுவுமே வியர் பண்ணும்போது கொஞ்சம் மடிப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டிங்கன்னா அவ்வளோவா தெரியவே தெரியாது. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே சூப்பரான ஒரு மெகந்தி கிரீன் கலருக்கு ரெட் கலர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு பட்டு சாரீ, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ பிடிச்சிருக்கனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆஃபரில் பார்க்க முடியும். உங்களுக்கு இப்போ இந்த லக்ஸரி கலெக்ஷன், இந்த ஆஃபர் 250 350 கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும், 999 ஃப்ரீ ஷிப்பிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் நம்பர் 9994344658. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண உடனே உங்களுக்கு group லிங்க் ஷேர் ஆகும். அந்த group லிங்க்ல வந்து Join பண்ணிட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நான் ஃபோட்டோஸ் தான் ஷேர் பண்ணுறேன். ஸ்ரீ சக்தி செல்வி டெக்ஸ் சேனல்லையும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி டெக்ஸ் சேனல்லையும் இந்த லக்ஸரி கலெக்ஷன்ஸோட ஃபோட்டோஸ் இருக்குது. ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதில் பிடிச்சிருக்கிறதுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு லைவ் வந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock start ஆகும். மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.